Praise Lord. நம்ம இந்த நாட்கள்ல நம்மளை நாமளே செல்ஃப் அசஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய faith & trust, நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் கிறிஸ்துவன் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 2 Cor. 13:5 நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ வென்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். வேற யாரும் நம்மளை டெஸ்ட் பண்ணணும்னு தேவையில்ல, உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள் என்று சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஸோ இன்னைக்கு நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் எந்த அளவுக்கு இருக்கிறதுன்னு சொல்லி நம்மை நாமே நம்ம பரீட்சித்து பார்க்க போறோம். ஸோ இதுல first question, do I trust in God daily? ஒவ்வொரு நாளும் எல்லா என்னுடைய சுச்சுவேஷன்ஸ்லையும் ஒவ்வொரு காரியத்துக்கும் நான் வந்து கர்த்தரை நான் நம்புகிறேனா அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு டெஸ்ட் பண்ணலாம். நீதிமொழிகள் 3:5-6 உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பு, உன் வழியிலெல்லாம் அவரையே நினைத்துக்கொள், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்னு சொல்லியிருக்கிறதே. ஸோ எல்லாவற்றிலும் வழிகளில் எல்லாம் இன் எவ்ரி சிங்கிள் ஸ்டெப் நான் வந்து என்னுடைய சுய புத்தியின் மேல் சாராமல் அவரை நம்பி நான் அவரிடத்துல நான் காரியங்களை கேட்டு செய்கிறேனா அப்படின்னு பார்த்தோம்னா, டேனியலை பார்த்தோம்னா அவரை சிங்க கெபியில போட்டாங்க. அந்த இடத்துலயும் கூட அவரு கர்த்தரை நம்பி ஒவ்வொரு நாள், அதாவது ஜெபம் பண்ணக்கூடாது, தேவனிடத்துல ஜெபிக்க கூடாதுன்னு சட்டம் போட்டப்பவும் அவருடைய ஜெபத்தை யாரும் தடுக்க முடியல, அவரை நம்பி ஜெபிக்கிறாரு. அதே நேரத்துல சிங்க கெபியில அதனால தூக்கி போட்டப்பவும் அங்க அடுத்த நாள் ராஜா போய் கேக்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஆண்டவர் வந்து சிங்கத்தோட வாயெல்லாம் கட்டிட்டாரு தூதனை அனுப்பி, நான் அவருக்கு முன்பாக குற்றமற்றவனா இருக்கிறேனே, நான் எந்த நீதி கேடும் உங்க முன்னாடியும் நான் செஞ்சதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வேதம் சொல்கிறது, அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. சோ எந்த சிங்க கெபிலேயே போட்டாலும் அந்த இடத்துலயும் கர்த்தர் அனுமதிச்சாதான் அந்த சிங்கம் என் மேல தன்னுடைய வாயை வைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை விசுவாசம் நமக்கு தானியேலை போல இருக்கிறதா? அதே நேரத்துல ஆகாஸ், யூதாவின் ராஜாவாகிய ஆகாஸ், அவருக்கு விரோதமா சீரியாவுடைய ராஜாவும் இஸ்ரவேலின் ராஜாவும் யுத்தத்துக்கு வராங்க. சோ யூதா தேவன், இஸ்ரவேலின் தேவன், அவருடைய பேரே இஸ்ரவேலின் தேவன், அவரை தேடாம அந்த நேரத்துல அசீரிய ராஜாவாகிய திகில்தப்பிலேசர் அவரை வந்து இவரு தேடி போறார். அவருடைய ஹெல்ப்ப தேடி என்னெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ துணிகரம். ராஜா, அதாவது கர்த்தருடைய ஆலயத்துல இருக்கிற ராஜாவுடைய அரண்மனையில் இருக்கிற பொக்கிஷங்கள் எல்லாம் இருக்கிறதான வெள்ளி பொண்ணு எல்லாத்தையும் எடுத்து அவனுக்கு காணிக்க. எங்க இருந்து யோசிச்சு பாருங்க, ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையிலும் இருந்து பொண்ணு வெள்ளியெல்லாம் எடுத்து அசீரியா ராஜாவுக்கு காணிக்கை அனுப்புனானாம். அனுப்பிட்டு அங்க இருந்த அந்த அசீரியா தேசத்துல இருக்கிற பலிபீடத்தெல்லாம் பார்த்து அதே மாதிரி இங்க செய்ய சொல்லி உரியான்ற ஆசாரியனுக்கு மாதிரி அனுப்பி அவன் அங்கிருந்து திருப்பி வர்றதுக்குள்ளார இவனும் அங்க அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சிருக்காரு. அதே மாதிரி என்னன்னா ஓய்வு ஆலயத்துக்கிட்ட இருக்கிற ஓய்வு நாள் மண்டபம், ராஜா பிரவேசிக்கிற மண்டபம் அதெல்லாம் எடுத்துட்டு, அதாவது கர்த்தருடைய அந்த அசீரியா ராஜாவுக்காக கர்த்தருடைய ஆலயத்து நியமங்கள் எல்லாம் மாற்றினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அதாவது ஒரு பிரச்சனை வருது, போர் வருது, இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒரு ப்ராப்ளம்க்கு நடுவுல இந்த மனுஷரை பிரியப்படுத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நான் அதை செஞ்சேன்னா எனக்கு அவங்களுடைய ஃபேவரை நான் சம்பாதிச்சுக்குவேன், கர்த்தரை நான் நம்ப வேண்டியது இல்லை அப்படின்னு நம்ம இருக்கிறோமா? இல்லை என்ன வரட்டுமே, மரணமே தான் வரட்டுமே, நான் கர்த்தரை தான் நம்பி இருப்பேன், யோப போல அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்னு நம்மளால சொல்ல முடியுதா? Second question, do I pray regularly? 1 தெசலோனிக்கேயர் 5:17 இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறதே. இந்த இடத்துல இடைவிடாமல் ஜெபம் பண்றதுன்னு சொல்றதை விட ஜீசஸோட எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அவரு எப்பவுமே என்ன செய்தார்னா ஜெபிக்கிறதற்காக தனித்து போனார். தனித்து வனாந்திரங்களுக்கு போனார், மலைக்கு போனார். இந்த மாதிரி அவரு தனியா போய் கெத்செமனே தோட்டத்துல தனியா போய் ஜெபம் பண்ணாரு. இது மாதிரி நம்ம ஜெபத்திற்குன்னு இடமும் நேரமும் குறித்து நம்மளால ஜெபிக்க முடியுதா? இல்ல அதை தான் காம்ப்ரமைஸ் பண்றோமா? நம்முடைய ஃபர்ஸ்ட் காம்ப்ரமைஸ் அதுவா இருக்கிறதா? அதாவது எல்லாம் செஞ்சிருவோம், வீட்டுல சமையல் செஞ்சிருவோம், வேலைக்கு போயிருவோம், பிள்ளைங்களை பார்த்துருவோம், குடும்பத்துக்கு எல்லாம் பண்ணிடுவோம். ஜெப நேரத்தை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுகிறோமா? ஆண்டவர் சொல்ற முதல்ல அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுன்னு தானே ஆண்டவர் சொல்றாரு. அதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா? அதுல நம்ம செக் பண்ணி நம்மளை திருத்தி கொள்கிறவர்களா நம்ம இருக்கணும். அதே மாதிரி இதுல வந்து நெகட்டிவான இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு பார்த்தோம்னா ராஜாவாகிய சவுல், அவர் அவ்வளோ தப்பு பண்றாரு, தேவனிடத்துல விசாரிக்கிறார், ஜெபத்துல அவரை தேடல, விசாரிக்கிறாரு. ஆண்டவர் அவருக்கு மறு உத்தரவு கொடுக்கல. உடனே என்ன சொல்றாரு, தன்னுடைய ஊழியக்காரரை அனுப்பி அஞ்சனம் பாக்குற ஒரு ஸ்திரீயை போய் தேடுங்க, நான் போய் அவகிட்ட போய் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. இது மாதிரி கர்த்தருடைய வார்த்தையும் ஜெபமும் நம்மளோட ப்ராப்ளம்ஸ் நிமித்தமாய் கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்காம இருக்கிற நேரங்கள்ல நம்ம ஜோஷியம், இந்த மாதிரி பல விதமான ஆஸ்ட்ராலஜி, இந்த மாதிரி காரியங்களெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோமா? தயவாய் அதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பை உண்டாக்குற காரியம். அதனால நம்ம அதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது question, do I rely on God in difficulties instead of only myself? என்னை நானே நம்புகிறதற்கு பதிலாக, என்னை நானே சார்ந்து கொள்வதற்கு பதிலாக தேவனை முழுவதுமாக சார்ந்து கொள்கிறேனா? சங்கீதம் 46:1 தேவன் நம்ம அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அனுகூலமான துணையான தேவனை நம்ம எல்லா நேரங்களிலும் முக்கியமாய் ஆபத்து காலத்துல நம்ம சார்ந்து கொள்றோமா? இதுக்கு ஒரு பெஸ்டான எக்ஸாம்பிள் யோசபாத் ராஜா. அங்க வந்து 3 பெரிய தேசங்கள் ஏராளமான கூட்டம் அவங்களுக்கு விரோதமாய் வந்தப்போ அவர் வந்து ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமா வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை, நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்களுடைய கண்கள் உங்களையே நோக்கிட்டு இருக்குதுப்பான்னு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஒருவருக்கு ஒருவர் அந்த சத்துருக்கள், இவங்க போய் சண்டையே போடல, இவங்க துதித்து பாடி கொண்டிருந்தாங்க. சத்துருக்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கர்த்தர் எழும்ப பண்ணினார். அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டாங்க. அவங்க திக்க அந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து பயந்த அந்த தசைய அந்த திக்கை நோக்குனப்போ அங்க என்ன இருந்துச்சுன்னா தரையில எல்லாரும் விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒரே ஒருத்தர் கூட அங்க தப்பலன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ ஆபத்தில் கர்த்தரை தேடுகிறோமா அல்லது ஆசா ராஜா, அதாவது டாக்டர்ஸை பார்க்கறது தப்பு இல்லை, அதுதான் இந்த பூமியில ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவே இந்த பூமியில மனுஷர் தயவிலும் வளர்ந்தார். அதனால இன்னைக்கு நிறைய பேர் டாக்டர்கிட்ட போவாத, ஸ்கூலுக்கு போவாத, காலேஜுக்கு போவாத, இந்த மாதிரி சொல்றதெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. ஜீசஸே இந்த பூமியில மனுஷர் தயவிலும் தான் வளர்ந்தார். ஸோ அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனா ஆசா ராஜா என்ன செஞ்சாருன்னா, அவருக்கு வியாதி வந்துச்சு, காலில் வியாதி கண்டு நோவு மிகவும் உக்கிரமா இருந்துச்சு. கர்த்தரை தேடாமல் பரிகாரிகளையே தேடினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது வந்து மிகவும் மோசம். டோட்டலா கர்த்தரை நம்பாம வெறுமனே நம்மளுக்கு இருக்கிற மெடிக்கல் ரிப்போர்ட்ஸையும் டாக்டர்ஸையும் ட்ரீட்மெண்ட்டையும் இந்த ஊசி போட்டா அது ஆயிடும் அப்படி இல்லை. நம்மளுக்கு பேசிக்கா நம்மளுடைய ஃபவுண்டேஷன் வந்து கிறிஸ்து என்னும் அஸ்திபாரத்தின் மேல் நம்ம கட்டப்பட்டிருக்கிறோம். ஸோ ஆபத்துல நம்ம கர்த்தரை தேடுகிறோமா? கடைசியாக கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை, அவர் நமக்கு சொன்னதை செய்வேன் என்று சொன்னதை நாம சந்தேகப்படுகிறோமா? பைபிள்ல யாக்கோபு 1:6-7 வசனங்கள்ல கொஞ்சம் கூட சந்தேகப்படாம விசுவாசத்தோட கேளுங்க, சந்தேகப்படுறவங்களால கர்த்தரிடத்துல இருந்து ஒன்றையுமே பெற முடியாது அப்படின்னு பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஆபிரகாம் பாருங்களேன், அதாவது ரோமர் 4:1-19 இருந்து 21 வரைக்கும் சுத்தமா அவருக்கு சரீரம் செத்து போச்சு, சாராளுடைய கற்பம் செத்து போச்சு, அதாவது 100 வயசு, எதுக்குமே வழி இல்லைன்ற நிலைமை. ஆனா வேதம் கிளியரா என்ன சொல்லுதுன்னா, அதையெல்லாம் அவர் எண்ணலையா. அதாவது எனக்கு வயசாயிருச்சு, சாராளுக்கு வயசாயிருச்சு, இதுக்கு மேல குழந்தை பிறக்காதுன்றத he didn't think of that. அந்த ஃபேக்டை அவர் நினைக்கல. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கொஞ்சம் கூட டவுட் பண்ணாம, அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் அதை சொன்னவர் அது யாருன்னு எனக்கு தெரியும், அவர் நிறைவேற்ற வல்லவர் என்று முழு நிச்சயமாய் நம்பினார். தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவர் ஆனார் என்று சொல்லி பார்க்கிறோம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே நேரத்துல சகரியா ஆசாரியன், அவர் ஒரு பெரிய பாஸ்டர். அவரு ஜெபம் பண்றாரு, அதுக்கு பதிலா ஆண்டவர் அனுப்புறாரு கேப்ரியல் தூதன் மூலமா. சகரியா பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு ஒரு குமாரன் கிடைப்பான், அவனை பத்தின தீர்க்க தரிசனம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, அவன் பெரிய ஆளா இருப்பான், அவன் நசரேனா இருப்பான், பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டிருப்பான், அநேகரை கர்த்தரிடத்துல திருப்புவான், இப்படிலாம் வாக்குத்தத்தம் சொல்றாரு. ஆனா இந்த சகரியா தூதனை பார்த்து, இதெல்லாம் நடக்குமே, நான் கிழவனா இருக்கிறேன், என் மனைவிக்கும் வயசாயிருச்சு, இதெல்லாம் நடக்கும்னு நான் எப்படி கன்ஃபார்ம்டா நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டவுடனே அந்த தேவதூதன் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து கேப்ரியலா ஆண்டவர் என்னை அனுப்பி வந்து உன்கிட்ட நான் அறிவிக்கிறேன், நீ விசுவாசிக்காதனால உனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ பேசாம ஊமையனா இருப்பாய் என்று சொல்லி அங்க சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு டவுட்ஸ் வருதா? அடிக்கடி நம்ம கர்த்தருடைய காரியங்களை நம்ம சந்தேகப்படுகிறோமா? அதுல இருந்து கர்த்தர் நமக்கு வெளியே வருகிறதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஸோ இந்த நல்ல 4 கொஸ்டின் தினம் என்னுடைய எல்லா சுச்சுவேஷன்லையும் நான் கர்த்தரை என்னுடைய வழிகள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நான் ஆண்டவரை நம்பி நான் போறேன்னா, ரெகுலர் பேசிஸ்ல நான் எனக்கு ஒரு டைமும் பிளேஸும் நான் டெடிகேட் பண்ணி அதுல நான் ஜெபம் பண்றேன்னா, மூன்றாவதாக என்னுடைய ஆபத்தான காலங்களிலே நான் கர்த்தரை தேடுகிறேன்னா, இல்லை நான் என் மேலேயோ இல்லை மனுஷர் மேலேயோ நான் டிபெண்டா இருக்கிறேனா, நான்காவதாக நான் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படுகிறேனா, இல்லை முழு நிச்சயமாய் நான் நம்புகிறேனா. ஸோ கர்த்தர் தாமே ஆண்டவரே என் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொன்னதான அந்த வார்த்தையின்படி நாம ஜெபித்து இந்த காரியங்களை ஆராய்ந்து தேவனிடத்திலே திரும்புவோம். கர்த்தர் தாமே நம்முடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பெருக பண்ணுவாராக. God bless you.